சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஐயாவே இளையராஜா ஐயாவை வந்து சாமின்னு தான் கூப்பிடுவாங்க. அவருக்கு திரையுலகில் பேரே சாமி தான். எல்லாருமே அவரை சாமி சாமின்னு தான் அழைப்பாங்க. அவர் ஆன்மீக பக்தி ரொம்ப அதிகம் உள்ளவர். ரெண்டாவது, ஒரு பயமில்லாத ஒரு ஆன்மீக துறையில் ஒருத்தர் இருக்காருன்னா அவரை நம்ம பேர். இதை வந்து ஐயா ஏஆர் ரகுமான் ஒரு காணொலியில் பதிவிட்டிருக்காரு. என்ன பதிவிட்டிருக்காருன்னா, அவர் யாரை பார்த்தும் பயப்பட தேவையில்லை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தண்ணி பழக்கம் கிடையாது, சிகரெட்டு பழக்கம் கிடையாது. மிக முக்கியமான விஷயம், லேடிஸில் அவதூறுவான பேச்சுக்களோ விமர்சனங்களோ அவர் மேலே எதுவுமே கிடையாது.
ம்.
நேர்மை இருந்தால் தைரியம் தானாகவே வரும். அந்த மாதிரி ஒரு மனிதர், நல்ல மனிதர். அதை பற்றி நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு, நல்ல மனிதர், நல்ல இசையமைப்பாளர். அவருக்கு நிறைய அவார்டுகள் கொடுத்துருக்காங்க, நிறைய புகழ்கள் இருக்குது. அவரை வந்து தடுத்து நிறுத்தினது இதே மாதிரி ஒருத்தருக்கு நடந்திருக்கு. யாருக்கு நடந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஐயா இளையராஜாவுக்கு நிகராக இருக்கக்கூடிய ஒரு பாடல்கர் ஏசுதாஸ் ஐயா.
ம்.
ஏசுதாஸ் வந்து மிகப்பெரிய ஒரு பாடகர், சரிங்களா? அவர் பாடாத மொழியே கிடையாது, பாடாத பாடல்களே கிடையாது. அவரை வந்து கேரளாவில் உள்ள பத்மநாத சுவாமி கோயிலுக்குள்ள அனுமதிக்கலை.
ம்.
காரணம் கிறிஸ்டின் அப்படிங்கிற ஒரு காரணம். இது எப்போ நடந்துச்சு? ஏறத்தாழ 10 ஆண்டுகள் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
அப்போவே நடந்துருச்சு. அவரை வந்து உள்ள அனுமதிக்கலை, கோயிலுக்குள்ளேயே அனுமதிக்கலை, கருவறை இல்லை, கோயிலுக்குள்ளேயே உள்ள அனுமதிக்கலை.
ம்.
அதே மாதிரி இப்போ இந்த ஐயாவுக்கு நடந்திருக்கு. இது வந்து கலி உலகத்தின் விளிம்பா இல்லை கலி உலகத்தின்